யோவானின் பிறப்பு. முன்பு கடவுள் அவருடைய மக்களிடம் பேச இறைவாக்கினர்களை அனுப்பினார். நானூறு வருடங்கள் கழித்து குருவாகிய சகரியாவிடம் அனுப்பினார். சகரியாவும் அவருடைய மனைவி எலிசபெத்தும் கடவுளுக்கு உகந்தவர்களாக இருந்தனர். அவர்கள் முதிர் வயதாகியும் குழந்தை ஏதும் இல்லாதிருந்தார்கள். வானதூதர் சகரியாவிடம் தோன்றி, உன் மனைவி ஒரு ஆண் பிள்ளையை பெறுவாள் என்றார். அவருக்கு யோவான் என்று பெயரிடு. கடவுள் அவரை பரிசுத்த ஆவியினால் நிறைப்பார். மெசியாவை ஏற்றுக்கொள்ள யோவான் மக்களை ஆயத்தப்படுத்துவான். குழந்தையை பெற்றெடுக்க முடியாதபடி என் மனைவியும் நானும் வயதானவர்கள். இது உண்மைதான் என்று நான் எப்படி அறிந்து கொள்வேன் என்று சகரியா வானதூதரிடம் கேட்டார். அதற்கு வானதூதன், இந்த நல்ல செய்தியை அறிவிக்கும்படி கடவுளிடமிருந்து நான் அனுப்பப்பட்டேன். நீ என்னை நம்பாததினால் குழந்தை பிறக்கும் வரை உன்னால் பேச முடியாது என்றார். உடனே சகரியா ஊமையானான். பின்பு வானதூதர் போய்விட்டார். சகரியா வீட்டிற்கு போனார். அவருடைய மனைவி கர்ப்பமானாள். எலிசபெத் ஆறு மாதம் கர்ப்பிணியா இருக்கும் போது அதே வானதூதர் எலிசபெத்திற்கு சொந்தக்காரியாகிய மரியாள் என்பவருக்கு தரிசனமானார். கன்னிகையான இவள் யோசேப்பு என்பவருக்கு திருமணம் செய்ய நியமிக்கப்பட்டிருந்தார். வானதூதர் அவளிடத்தில், நீ கர்ப்பவதியாகி ஒரு ஆண் குழந்தையை பெறுவாய். அவருக்கு இயேசு என்று பெயரிடு. அவர் உன்னதமான கடவுளுடைய மகன், என்றென்றைக்கும் ஆட்சி செய்வார் என்றார். நான் கன்னிகையாயிருப்பதினால் இது எப்படி சாத்தியமாகும் என்று மரியாள் கேட்டாள். அதற்கு வானதூதன், தூய ஆவியும் அவருடைய வல்லமையும் உன்னிடத்தில் வரும். அப்போது அந்த குழந்தை தூய்மையாயும் கடவுளுடைய மகனாயும் இருப்பார். வானதூதர் சொன்னதை மரியாள் நம்பினாள். இது நடந்து முடிந்ததும் மரியா எலிசபெத்தை சந்தித்து அவளை வாழ்த்தினாள். அப்போது எலிசபெத்தின் வயிற்றில் இருந்த குழந்தை துள்ளிற்று. கடவுள் அவர்கள் இருவருக்கும் செய்ததை நினைத்து மகிழ்ந்தனர். மூன்று மாதம் அவளோடு இருந்து பின்பு மரியாள் அவளுடைய வீட்டிற்கு போனாள்.